விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஊராட்சி ஒன்றியம் சாமிநத்தம் கிராமத்தில் நள்ளிரவில் சமூக விரோதிகள் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வேஇமானுவேல் சேகரன், வீரன் சுந்தரலிங்கம், புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி பதாகை மீது நள்ளிரவில் சமூக விரோதிகள் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் சாமி நத்தத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நேரம் என்பதால் அசம்பாவித சம்பவங்களை தவிர்க்கும் பொருட்டு சாமிநத்தம் ஊர் பொதுமக்கள் இணைந்து உடனடியாக புது போர்டை நிறுவி அசம்பாவித சம்பவங்களை தவிர்த்துள்ளனர். அந்த பகுதிக்கு அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஊராட்சி ஒன்றியம் சாமிநத்தம் கிராமத்தில் நள்ளிரவில் சமூக விரோதிகள் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வேஇமானுவேல் சேகரன், வீரன் சுந்தரலிங்கம், புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி பதாகை மீது நள்ளிரவில் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் சாமிநத்தத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நேரம் என்பதால் அசம்பாவித சம்பவங்களை தவிர்க்கும் பொருட்டு சாமிநத்தம் ஊர் பொதுமக்கள் இணைந்து உடனடியாக புது போர்டை நிறுவி அசம்பாவித சம்பவங்களை தவிர்த்துள்ளனர். மேலும் அந்த பகுதிக்கு அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர்.